ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் Idhu namma chithu vlogsலேருந்து சித்ரா பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காகனா சேவிங்ஸை பற்றி தான். நான் இவ்வளோ நாளாக இந்த மாதிரி உண்டியில் தான் நான் பணத்தை சேமிச்சிட்டு இருந்தேன். காசு போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பூட்டு இருக்கும், இதில் போடுவேன். மாத கடைசி வந்துருச்சுன்னா பூட்டை திறந்து எடுத்துருவேன். இதில் ஒரு நாள் நான் ரொம்ப வருஷமாக இதில் சேமிச்சிட்ருக்கேன். ஆனால் இது ஒரு நாள் கூட ரொம்ப நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்ததே கிடையாது. ஏன்னா நடுவில் நடுவில் நான் எடுத்துருவேன். இது பூட்டு இருக்கிறதுனால தெரியுதுங்களா, பூட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒரு வசதியாக போயிடுது. இதை எப்போ வேணால் இப்போ திறக்கலாம், எப்போ வேணால் அதுலேருந்து காசு எடுத்துக்கலான்னு. அதனால் எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இதை எனக்கு அறிமுகப்படுத்தினார், தெரியுதுங்களா? இதை நான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். இதில் சேமிச்சு பாருங்க, உங்களுக்கு இதில் பூட்டெல்லாம் எதுவுமே கிடையாது, 3 லட்சம் வரைக்கும் இதில் சேமிக்கலான்னு சொல்லியிருக்காரு. இது வந்து எனக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும், அன்பாக்ஸ் பண்ணணும்னு நான் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ உங்கள் முன்னாடியே இதை அன்பாக்ஸ் பண்ணி இதில் காசு எப்படி போடலாம், நமக்கு வசதியாக இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாமா? வாங்க இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அப்போ அப்போ டக்கு டக்குன்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா? வாங்க இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். சரியா? தெரியுதா? இது எந்த பக்கத்துலேருந்து அன்பாக்ஸ் பண்ணணுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பக்கத்துலேருந்து பார்க்கலாம். இதில் எப்படி 3 லட்சம் சேமிக்கிறதுன்னு எனக்கு நிஜமாலுமே தெரியல. பார்க்கறதுக்கு சின்ன குட்டி பாக்ஸ் இது. ஓ, பெண்ணு வேற கொடுத்துருக்காங்க இதில். வாங்க முடியல, கியூரியாசிட்டி. Good box. இது மினி பேங்க்னு சொன்னாங்க எனக்கு. என்ன சொல்லுங்க? Mini bank. Wow, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்களேன், பில்லு. இதுதான் இந்த மினி பேங்க், பிளேசி பேங்க்னு போட்டிருக்காங்க. சரி, இதையும் அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? பென்னு வேற கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ போடுறோமோ அதை கட் பண்ணுறதுன்னு.
இந்த மினி பாக்ஸில் இதில் பூட்டெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம அப்பா அப்பெல்லாம் திறந்து பார்த்துக்க முடியாது. தெரியுதா? போச்சு போச்சு போச்சு. இது ஒட்டியிருந்தாங்க போல, போயிடுச்சு. ஓ, இங்கே ஓப்பன் பண்ணி ஸ்க்ரூ இருக்குது, ஸ்க்ரூவில் ஓப்பன் பண்ணி சரி இதை நம்ம ஒட்டிக்கலாம் அப்புறமா. சரியா? பென்னு வேற கொடுத்துருக்காங்க பாருங்க, பென்னு இரேஸ் பண்ணுறதுக்கு இரேசர் கூட இருக்குது. மார்க்கரு ஓகே, மார்க்கர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் 3.5 லட்சம், 3.5 லட்சம் வரைக்கும் சேமிக்கலான்னு போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இதான் இங்கே காசு போடுறது. இது எதுக்குன்னு தெரியலையே. ஓஹோ, எங்கே இது பெண்ணு எங்கே போட்டேன்? இங்கே இருக்கு. போச்சு போச்சு, உள்ளே போட்டுட்டேன். சரி, அப்புறமா அதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? 100 ரூபா, 500 ரூபா அப்படி ஓ லைனாக வந்திருக்கு. 200, 500, 500, 500, 500, 500. ஓகே, 100. புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இதில் தான் நான் இனிமே காசை சேமிக்க போகிறேன். நல்லா இருக்கா? உள்ளே போட்டுட்டேன், போயிடுச்சு உள்ள. சரி, எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எடுத்துக்கலாம். இதில் எப்படி 1 லட்சம் 3.5 லட்சம் பிடிக்குமா காசு? இதில் 3.5 லட்சம் காசு நிஜமாலுமே பிடிக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா இருக்கு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்த உண்டி. இதில் சில்லறை காசெல்லாம் போட முடியாது, வெறும் நோட்டு மட்டும்தான் போட முடியும். இதில் சில்லறை காசு கேக்குதா? இப்போ இதை ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிற காசெல்லாம் தூக்கி இதில் போடலாமா? இதில் போட்டு அடிக்கிறதுக்கு மார்க்கர் உள்ளே போயிடுச்சு. சூப்பராக தான் இருக்குது. டோட்டல் சேவிங்ஸு 1,20,000 ரூபாய். டோட்டல் சேவிங்ஸ் 3 லட்சம் கிடையாது. ஸ்மால் ஸ்டெப்ஸ் பிக் சேவிங்ஸா. டோட்டல் சேவிங்ஸு 1,20,000 ரூபாய். இந்த பாக்ஸு நமக்கு ஃபுல் ஆகும்போது 1,20,000 ரூபாய் நம்ம கையில் காசு இருக்கும். ஓகேவா?
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ இந்த பாக்ஸில் இருந்து பிரித்து இந்த பாக்ஸுக்கு போட போகிறோம். பார்க்கலாமா இதில் எவ்வளோ இருக்குன்னு? இதுதான் சாவி, இந்த உண்டிக்கு சாவி. இந்த உண்டிக்கு சாவி இது. இதை திறந்தாச்சு, திறந்தாச்சு. வாவ், காசு இவ்வளோ இருக்கு. இதில் எவ்வளோ இருக்கு? 10 ரூபா, 100 ரூபா, 10, 100, 50, 20, அவ்வளோதான் இருக்கு. ஓகேவா? இவ்வளோதான் காசு, நான் சேமித்த காசு இது. நான் சேமித்து வச்ச காசு. சரியா? இப்போ இதுலேருந்து இது எவ்வளோ இருக்குன்னு எண்ணிட்டு அதில் போட போகிறேன். சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக இந்த பழைய உண்டியில் தெரியுதா? இந்த பழைய உண்டியில் இருந்த காசை எண்ணியாச்சு. 2500 ரூபாய் இருக்குது. இதில் 2500 ரூபாய் காசு சேர்ந்துருக்கு பழைய உண்டியில். இப்போது அந்த பணத்தை எல்லாம் இதில் போட போகிறேன். மினி பேங்க் தெரியுதா நம்பர்ஸ் எல்லாம்? இந்த மினி பேங்க்கில் அந்த 2500 ரூபாய் போட போகிறேன். ஃபஸ்ட் லைன் கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த ஃபுல் பாக்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது நம்ம கையில் 1,20,000 ரூபாய் காசு நம்மக்கிட்ட இருக்க போகுது. இதில் கீயெல்லாம் எதுவும் இல்லை. இந்த பழைய உண்டியில் இருக்கிற மாதிரி திறந்து அவசரத்துக்கு எடுத்துக்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? சும்மா போட வேண்டியது தான். 1,20,000 ரூபாய் ஆகிற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்கணும், திறக்கக்கூடாது. இப்போ இதில் போடலாமா? 2500 ரூபாய் காசு இருக்குது. பழைய உண்டியில் சேர்த்து வச்ச காசு 2500 ரூபாய். இப்போ இதில் ஃபுல்லாக போட போகிறேன். ஒன்று ஒன்றா 200 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா. தெரியுதா காசு? இந்த காசு இப்போது இதில் போட போகிறேன். ஓகேவா? 2500 ரூபாய் சேர்ந்துருக்கு பழைய உண்டியில். இது எப்போ 1,20,000 ரூபாய் ஆகுதுன்னு தெரியல, முயற்சி பண்ணி பார்ப்போம். சரியா? அது எப்போ ஆகுதோ 1,20,000 ரூபாய் எப்போ சேருதுன்னு தெரியல. சேர்ற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்போம்.
இதில் இருக்கிற எல்லா காசையும் போட்டாச்சு. போட்டாச்சா? இப்போ இதில் இங்கே போச்சு. இப்போ இந்த பெண்ணை வச்சு ஃபஸ்ட் லைனில் இருக்கிற இந்த லைன் எல்லாம் அடிக்க போகிறோம். 2500 ரூபாய் இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக அடித்து இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரியா? ஒரு 2500 ரூபாய் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பழைய உண்டியில் இருந்த காசு எடுத்து புது மினி பேங்க்கில் போட்டாச்சு. இப்போ இதில் அடித்தாச்சு. சரியா? 2500 ரூபாய் கம்ப்ளீட்டு அடிச்சிட்டேன். ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக அடிச்சிட்டேன். 2500 ரூபாய். இப்போது நெக்ஸ்ட் டேலேருந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? இப்போ இந்த பழைய உண்டியில் வெறும் சில்லறை காசு மட்டும்தான் இருக்குது. 5 ரூபா 10 ரூபா சில்லறை காசு விட்டால் நோட்டு எதுவும் இல்லை. அதில் மினி பேங்க்கில் சில்லறை காசெல்லாம் போட முடியாது, வெறும் நோட்டு மட்டும்தான் போடணும். இந்த சில்லறை காசெல்லாம் இப்போ நமக்கு செலவுக்கு. இப்போ இது பழைய உண்டி, இது இனிமேல் தேவைப்படாது. இனிமேல் இந்த மாதிரி மினி பேங்க்கை வாங்கி வச்சுக்கோங்க எல்லாம். சரியா? இந்த பழைய உண்டி இனிமேல் நமக்கு தேவையில்லை. இந்த பெண்ணையும் இது கூடயே சேர்த்தி கொடுத்துட்றாங்க. ஒருவேளை மிஸ்டேக் ஆகி எழுதிட்டிங்கன்னா இந்த பெண்ணை வச்சு நீங்கள் இதை அடிச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த பெண்ணு கொடுத்துருக்காங்க, தெரியுதா? பெண்ணு. இப்போ இதை சேஃப்டியாக வைக்க போகிறேன். உங்ககிட்டயும் பழைய உண்டியே இருந்துச்சுன்னா சீக்கிரம் போய் இந்த மாதிரி மினி பேங்க் வாங்கிக்கோங்க. பழைய உண்டியில் பூட்டு போட்டு வச்சுருப்போம். எங்கே போச்சு அந்த பூட்டு? பூட்டு போட்டு வச்சுருப்போம். அதில் திறந்து திறந்து எடுத்துக்குவோமா, காசு சேராது. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எடுக்கவே முடியாது. கடைசியில் ஃபுல்லாகிற வரைக்கும் தான் போட முடியும். அதுக்கப்புறம் இங்கே ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். சரியா?
ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி கடைசியில் தான் எடுக்கணும், நடுவில் எடுக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ இது ஃபுல்லாகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் மினி பேங்க் வாங்கிட்டேன். நீங்களும் வாங்கிட்டீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸை நீங்கள் அடிக்கடி அப்போ அப்போ பார்க்க முடியும். Okay, tata, bye bye.